ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நான் Emily Vino. ஆனபடியாக நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் நான் ஒரு சேனல் செய்கிறேன் என்று. யாராவது எனது சேனலை முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படி பார்த்தா தான் எனக்கு ஒரு ஹெல்ப்பாக கிடக்கும். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அது ஓலண்ட இதுக்கு போன உடனே நீங்கள் ஓலண்ட ஆப்ஷனை நீங்கள் தட்டினோடனே அது எல்லாம் பிறகு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுபோல் இன்றைய நாளிலே நான் கிராமிய சாப்பாடுகள் செய்யலாம். இரண்டு கிராமிய சாப்பாடுகள் செய்ய போகிறேன். என்னென்று சொன்னால், முதலாவது வந்து கிராமிய மிளகு தண்ணி. கிராமிய மிளகு தண்ணி என்றோன்னா கிட்டத்தட்ட என்னத்தை மாதிரி போல இருக்கும். மிளகு தண்ணி என்றால் கிட்டத்தட்ட என்ன மாதிரி வருமெண்டா பத்தியக்கறி மாதிரி வரும். பத்தியக்கறி மாதிரி தான் செய்ய போகிறது. வித்தியாசமான முறை மிளகு தண்ணி என்று சொல்கிறது. அதனுடைய நான் இப்போ காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன தேவை என்று. வெங்காயம் தேவை, உள்ளி தேவைப்படும், தேங்காய் பூ, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொருக்கா. இதான் மீன் வந்து மீனெல்லாம் பொதுவாக செய்கிற வந்து மீன் வந்து பொம்பன மீன் தான். மஞ்சளும் உப்பும் போட்டு வச்சிருக்கிறேன். மற்றது வந்து இது வந்து என்னன்னு சொன்னால் மிளகு ஒரு டீஸ்பூன், மற்றது ரெண்டு டீஸ்பூன் சின்ன சீரகம், 4 காஞ்ச மிளகாய், மல்லி, வெந்தயம், இவ்வளவையும் சேர்த்து வறுப்போம். இப்போ வறுக்க போகிறேன். இது வறுத்துட்டு என்ன செய்வேன்னு சொன்னால், இதில் அரைச்சிட்டு ரெண்டு கிரைண்டர் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கிரைண்டரில் ஒரு தண்ணியை போட்டு அதில் செய்வேன். நாங்கள் உப்பும் தண்ணியும் சொல்லலை, இந்த தண்ணி நல்ல தண்ணி தான் யூஸ் பண்ணணும். அதனுடைய தண்ணி போட்டிலும் எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, நான் வறுக்க போகிறேன். இதை வறுத்துட்டு அந்த நாளில் இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முதல் எனக்கு ஒரு இம்ப்ரெஷ்ஷாக இருந்தது. என்னென்னா ஒரு இதை பார்த்தோன்னே, யூடியூப்பை பார்த்தோன்னே இம்ப்ரெஸ், இதெல்லாம் அந்த நாளில் செய்தவங்க, இதை திரும்பவும் அதை மீண்டும் நான் இதை கொண்டு வர வேண்டும் என்று ஆனபடினா நானும் செய்தேன். அது மாத்திரமில்லை, மற்றது வந்து பருப்பு வரையும் பருப்பை என்ன செய்யணும்னு சொன்னால் அவிச்சிட்டு வர செய்கிறேன். நான் அதுக்கு பருப்பு வர செய்யும்போது சொல்கிறேன் என்ன மாதிரி அதுன்னு. இப்போ நாங்கள் இதை வறுப்போம், அழகாக வறுப்போம். வேறு ரோஸ்ட் பண்ணப்படட்டும்.
இது வடிவாக ரோஸ்ட் பண்ணப்பட்டு இறக்குவோம் நாங்கள். கொஞ்சம் ஆற விடுவோம். சுட சுட கிரைண்டரில் போடல தானே, கொஞ்சம் ஆறட்டும். எல்லாம் தெரியும் பார்த்தீங்க. மஞ்சள் என்ன போட்டுக்கிறேன், மிளகு போட்டிருக்கிறேன், காஞ்ச மிளகு போட்டுக்கிறேன், மல்லி போட்டிருக்கிறேன், சீரகம் போட்டிருக்கிறேன், வெந்தயம் போட்டிருக்கிறேன். இவ்வளவும் தான் பத்தியக்கறி என்று இதுக்கு மிளகு தண்ணி. இதை சொல்கிற மிளகு தண்ணி என்று கிராமிய மக்கள் இந்த கூடுதலாக எப்போ யூஸ் பண்ணுவீனம்னு சொன்னால் பிள்ளை பிறந்த லேடிஸுக்கு கொடுப்பாங்க, ஏஜ் அட்டைன் பண்ண கேர்ள்ஸுக்கு கொடுப்பாங்க, சுவையினமான பிழையினங்களானவர்களுக்கு இதை கொடுத்து கொஞ்சம் தைரியத்தை கொடுப்பாங்க. நான் இதை என்ன செய்ய போகிறேன்னா அரைக்க போகிறேன். என்ன மாடு ஏலக்காய் கிரைண்டருக்குள்ளே போடுறேன். இதெல்லாம் வந்து முதல் வந்து நம் மிளகாயெல்லாம் ரோஸ்ட் பண்ணிட்டு இப்படி அரைப்பின அம்மியில போட்டு அரைக்கிறதா பழைய காலத்து கிராமிய முறைப்படி. இந்த அம்மி இருக்குது, அம்மி வாங்கி நாங்கள் அரைக்கிற இந்த நாட்களில். ஆனபடியினால் நான் கிரைண்டர்லேயே அரைக்கிறேன் எல்லாத்தையும். அம்மியை அப்படியே அம்மியில் போட்டு அரைச்சி நீ தேங்காய் பூவையும் வச்சு நல்லா அப்படி அரைச்சி நல்லா மை மாதிரி அரைப்பினம் வந்து. பழைய காலத்து அம்மாமார், எங்களோட அம்மாவும் பெரும்பாலும் நான் அரைச்சதுக்காக எங்களோட கிராண்ட் மதர் சேவன்கள் அப்படித்தான் வந்து அரைச்சி எங்களுக்கு தார அந்த நேரம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது.
மற்ற கிரைண்டருக்கு போடுவோம். கிரைண்டர்னு கிரைண்டர் இங்கே பாருங்கள், அதை இதுக்குள்ளே போடுவோம். இதுக்கு மாற்றிட்டேன், இந்த கிரைண்டருக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு அதோட வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, 2 ஸ்பூன் தேங்காய் பூ போட்டு தண்ணியை ஊற்றுவோம். இதோட தண்ணி போட்டு வெங்காயம் எல்லாம் இல்லை, கொஞ்சம் வெங்காயம் போடுவோம். ஒரு அரை பாதி பாதி வெங்காயம். அதோட ஒரு மிளகாத்து பீஸ், கார்லிக், உள்ளி உள்ளி ஒரு 4-5 உள்ளி போட்டு இதை போட்டு அரைப்போம். ஷேக் பண்ணுவோம் அடியில் இருக்கிற. அரைப்போம். ஓகே, நல்லா அரைப்பட்டுது.
சட்டி எடுத்து இதை ஊற்றுவோம். அரைச்சதை ஊற்றுவோம். அது கட்டியாக இருக்கும். மறுபடியும் நான் மிச்ச தண்ணியை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணுவோம். பத்தியமாக இருக்கிறதுக்காக தான் அந்த தண்ணியெல்லாம் துப்புரவா டேப் தண்ணி எடுக்காமல் இது போட்டில் போட்டர் எடுக்கிறேன். பாருங்க, இவ்வளோ இதாக வந்துருக்கு. இதோட வந்து என்ன செய்வோம்னா, நாங்கள் மீன்களை சேர்ப்போம். மீன்கள் பொம்பேனும் நல்ல பத்தியம். நீங்களும் வச்சு சாப்பிடலாம். சுகமில்லாத ஆட்களுக்கு செய்து கொடுக்கலாம். எப்படி வரும், இப்படி கட்டியாக வந்தது. இதை வந்து இப்படி மூடிட்டு அடுப்பில் பாப்பா அவிய போடுவோம். உப்பு ஆல்ரெடி மீனோட உப்பு போட்டபடியாக, உப்பு மஞ்சளும் போட்டபடியாக நான் போடையில் காணாடி பேர்ந்து போடலாம். பட் I forget. பழப்புளி கொஞ்சம் வறுத்த இந்த இப்படி சுகமில்லாதாக்களுக்கு கொஞ்சம் ஆத்ரைட்டிஸ் குணங்கள் இருக்குபடியா நான் என்ன கொரக்காப்புளியை போடுறேன். பாருங்க, கொரக்காப்புளி சின்ன குட்டி குட்டி மூன்று கொரக்கா போடுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா பழப்புளியும் போடலாம். இந்த நாள் ஆத்ரைட்டிஸ் அப்படி இருக்குது ஆனபடினால கொரக்கானா இன்னும் கூட ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக கொரக்கா போடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க கொதிச்சு கொண்டிருக்கு. மிளகு தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு பத்தி கறி. நான் இனி என்ன செய்ய போகிறேன்னா கருவேப்பிலையை போட போகிறேன். கருவேப்பிலையை உடைச்சி போட்டதான் கூட மணக்கும். கருவேப்பிலை கறி முடிஞ்சது, மிளகு தண்ணி முடிஞ்சது. பிறகு மூடுவோம். மிளகு தண்ணி வேலை முடிஞ்சது. இது ஃபஸ்ட் முதலாவது கிராமிய கறி ஒன்று வச்சிட்டேன். ரெண்டாவதாக கொண்டு வைக்க போகிறேன். என்னென்று சொன்னால், இரண்டாவதாக கிராமிய கறி ஒன்று பழைய காலத்து இன்ஸ்பிரிட் ஆன இதில் உண்டு. பருப்பு வறை செய்ய போகிறேன். ரெண்டாவதாக பருப்பு வரைக்கு என்ன தேவை என்று சொல்லு. முதலாவது பருப்பை கழுவி வச்சிருக்கிறேன். மற்றது கூனி, உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய்ப்பூ, உப்பு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் போடணும். அது காட்டையில் பிறகு போடும்போது காட்டுறேன். இப்போ முதலாவதாக கூனி. இது ஒரு நல்ல ஒரு கூனி. இந்த கூனி எங்கன்னா எடுத்தது, அந்த கூனி வார அந்த ஆற்றுல அப்படியே வடித்து எடுத்து அப்படியே காய போடுவாங்க சைடு வழியே. அங்கே தான் வரும்போது பெட்டிக்கலூரில் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த இடத்த பார்த்து தான் வாங்கி கொண்டு வந்தேன் நான். பாருங்க, நல்ல கூனி. நான் வந்ததுக்கு இன்னும் எடுத்து செய்யலை. இன்றைக்கு தான் இந்த ஞாபகம் வந்தது, பழைய இதுகள் வர. இதை எடுத்து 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 வச்சிருக்கிறேன். இனி இது என்ன செய்ய போகிறேன்னா வறுக்க போகிறேன். முதலாவது கூனியை வறுத்துட்டு தான் அந்த பருப்பு வர செய்ய வேணும். உங்களுக்கு பருப்பு வரேன்னா நினைப்பீங்க, இது இந்த பருப்பு வரண்டு. இன்றைக்கு அந்த பருப்பு வர எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்டோரியையும் சொல்கிறேன், அந்த பருப்பு வர ஸ்டோரியை நான் இப்போ கூனியை வறுக்கிறேன். இந்த கூனியெல்லாம் வறுத்து எனக்கு இது எப்படின்னா, இப்போ நான் வந்து 40 வருஷமாகுது இந்த வெளிநாட்டுக்கு வந்து. எங்களோட நேவர் ஒன்று இருக்கிறா வந்து, நேவர் ஒன்று சொல்லி ஒரு அக்கா, மணி அக்கான்னு சொல்கிறா. அக்காவுக்கு ஒரு தம்பி ஒன்று இருக்கிறா. தம்பிக்கு ஒரு 6-7 வயது இருக்கும். அவங்க எங்களோட நேவர் என்றபடினா தாய் அவ சின்ன செத்துட்டா. அவளுக்கு ஒரு 18 வயது அப்படி செத்திருப்பா. தகப்பனும் மகளும் ஒரு மகனும், சின்ன மகனும். எங்களோட நேவர் என்றபடியினால என்னுடைய எங்களோட வீட்டில் வந்தவங்க தண்ணி கிணத்துல தண்ணி அள்ளுற அப்படியெல்லாம் செய்கிற. தாயும் செத்துட்டா, ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்து செத்துட்டா. அவ ஒரு குமர் பிள்ளை தானே. எங்களோட அம்மாவுக்கு எல்லாரோடைய இரக்கம், சரியான நல்ல இரக்கமானவ. அவக்கு என்ன தேவை என்னன்னு செய்வா. எந்த நேரம் சாமத்தில் வந்து தம்பிக்காரனுக்கு காய்ச்சல் ஒரு வயிற்று நோன்னு சொன்னாலும் ஓடி வருவா இரவேல. வந்த உடனே அம்மா அதுக்கு ஏற்ற பரிகாரங்கள் எல்லாம் செய்து கொடுப்பா. தனியாக தகப்பன் வந்து கொஞ்சம் தூரம் வேலை செய்கிற, கொஞ்சம் ஒரு 40-50 கிலோமீட்டருக்கிட்ட அவர் வேலை செய்கிற. அவர் இவர் எவ்ரி வீக்கெண்ட் தான் பாரு, வீக்கெண்ட்ஸ்லாம் பாரு. ஆனபடியாக 5 நாளும் அக்காவும் தம்பியும் தனியாக தான் இருப்பாங்க. நாங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறேன். நானும் போய் அந்த வீட்டில் சும்மா அந்த அக்காவோட கதைச்சு கொண்டிருப்பேன். ஸ்கூலால் வந்தால் நானும் சின்ன பிள்ளை, அந்த நேரம் 12 வயது இருக்கும். அந்த அக்கா தான் இது செய்கிற. அந்த நல்ல எனக்கு சரியான இன்ஸ்பிரிட்டாக போயிட்டு அந்த அக்கா நேற்று என்னத்திலே பார்த்தேன். நான் ஒரு யூடியூப்பில் ஒன்று செய்கிற நேரம் தான் பார்த்துட்டு இது பழைய அந்த நேரம் அந்த அக்கா செய்கிறல்ல. அப்புறம் அம்மா இது செய்யலை, அந்த அக்கா தான் செய்வா. அவ அதிகமாக இந்த வரைகள்லாம் செய்வா, கத்திரிக்காயில் வர எல்லாத்துலேயும் வர. ஆனால் வரண்டா கறியை விட டேஸ்டான சாமான். ஆனால் அவள் அந்த பருப்பு வரையெல்லாம் செய்வா. செய்து தம்பிக்காரனுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். நானும் போய் பார்த்து கொண்டு போய் நீ கொஞ்சம் சாப்பிடணுன்னு சொன்னேன். நான் வேணாண்டுடுவேன். என்னென்னா நான் சாப்பிட்டு தான் போவேன். அதுக்கிடையில் அம்மா இன்னொரு ஆகல்ற வீட்டில் போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட அவ்வளோ எக்ஸப்ட் பண்ண மாட்டேன். அந்த நாளில் தெரியும் தானே, ஆக்கள் வந்து இன்னொரு ஆக்கள்கிட்ட போய் விரும்பி சாப்பிட விரும்ப மாட்டாங்க தானே. எனக்கு சாப்பிட விருப்பமாக இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். வேண்டாம் வேண்டாம் நான் சாப்பிட்டுத்தேன். இது அந்த ஞாபகம் வருது எனக்கு. இப்போ கூனியை வறுத்துட்டு அவ தான் அடிக்கடி இந்த வரைகளை செய்வா. அந்த பருப்பு வரைய அந்த அக்கா தான் செய்கிற, மணியக்கா தான் செய்கிற. மணியக்காட ஞாபகம் வந்து இப்போ அந்த மணியக்கா செத்துட்டேன். எனக்கு சரியான கவலையாக இருந்தது கேட்டது. மணியக்காவுக்கு 3 பிள்ளைகள் நல்ல டீச்சர்ஸும் நல்ல வேலை செய்கிறாங்க. அந்த தம்பியை புண்ணியன் என்று சொன்னது. புண்ணியன் இப்போ வேற எங்கேயோ மேரி பண்ணிட்டு அவர் போயிட்டாரு. அப்படி ஒவ்வொரு ஆக்கள ஃபேமிலியும் அப்படி போயிட்டு அன்பான ஃபேமிலி, எங்களோட அன்பாக இருந்தவர்கள். நான் இன்றைக்கு அவர்களை ஞாபகப்படுத்துகிறேன். சில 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 வேலைகள் செய்யும்போது ஒவ்வொரு ஆளையும் பற்றி எங்களுக்கு ஞாபகம் வரும். அதுபோல் இந்த அக்காவை பற்றி ஞாபகம் வந்தது. இந்த பருப்பு வரை நினைத்து பாருங்க, பருப்பை கழுவிட்டேன் நான் வந்து. அவள் இப்படித்தான் செய்வா பாருங்க. இப்படி பருப்பை இப்படியே போடுறது. நாங்கள் பருப்பு பால் கறி சொதி அப்படித்தானே வேணும். சில அவ குழம்பும் செய்வா, பருப்பில் குழம்பு. நான் ஒரு நாள் உங்களுக்கு பருப்பில் குழம்பு செய்து காட்டுறேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு குழம்பு. பருப்பு அவியுது.
இந்த ஸ்டோரி வந்து சில பழைய காலத்து ஞாபகம் எனக்கு இப்போ வருது. 40 வயது, 40 இயர்ஸுக்கு முதல் நடந்த சங்கதிகள் எல்லாம் இன்றைக்கு வந்துட்டு என்னதை பார்த்த உடனே ஓ அவங்கள் செய்கிறானே இவங்கள் செய்கிறானே ரெண்டு ஞாபகம் வரும். அந்த ஞாபகத்தில் இந்த ரெண்டு சாப்பாடும் கிராமிய முறைப்படி செய்கிறேன். ஒன்று சரக்கு மிளகு தண்ணி அண்ட் பருப்பு வர, அதுவும் கூனி போட்டால் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். நீங்களும் செய்து பார்க்கலாம் ஒரு நாளைக்கு. இதோட பாருங்கள், உள்ளியும் போடுவோம், அவியட்டும். பருப்போடு சேர்ந்து அவிஞ்சா நல்லா தானே உள்ளி வாய்வுக்கும். கொஞ்சம் மஞ்சளையும் போடுவோம். மஞ்சளை சொல்லையில் மஞ்சள் இப்போ போட்டால் நல்லது. கடைசியில் இறக்கும்போது மல்லித்தழையும் போட்டதுனால மல்லித்தழையும் சொல்லையில் போடுவேன் நான். ஒரு கொஞ்சம் தண்ணி தான் அவியணும், இதில் நின்று அவியட்டும். நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கிராமிய சாப்பாடு. இது வந்து மரக்கறிகளோட செய்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் போடுவோம். அவிஞ்சு கொண்டு வருது, தண்ணி வத்துது, பச்சை மிளகாய் போடுவோம். ஒயில் போடாமல் தான் செய்கிறேன். வதக்கி ஒயில் போடல, கொஞ்சம் சோல்ட், அதுக்கு அளவான சோல்ட்டை போடுவோம். வேறு எந்த அளவு வேறு வற்றி கொண்டு வருது. அவங்க அன்றைக்கு பார்த்தேன் நான், அவங்க செய்த எனக்கு இம்ப்ரெஸ்ஸாக இருந்ததுன்னு சொன்னவண்ட பார்த்து அவங்க கூட தண்ணி போட்டுத்தாங்க, அப்படியே கிண்டுறாங்க கிண்டுறாங்க. அது வந்து இது போல் வருது, வந்து பால் கறி, பருப்பு பால் கறி மாதிரி.
இந்த முறைக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு தான் நீங்கள் செய்ய வேணும். அப்படின்றத அப்படி கூட தண்ணியை விட்டால் இது வந்து கறி மாதிரி ஆகிரும். வர மாதிரி வரண்டா கொஞ்சம் தண்ணியை விடணும். கொஞ்சம் ஊற விட்டுட்டு செய்தால் தான் அது அப்படி வரும், இந்த மாதிரிக்கு வரும். இதோட என்ன செய்வோம்டா, நாங்கள் கொஞ்சம் கோகனட்டை சேர்ப்போம். கோகனட்டோட கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டிருக்கிறேன். அம்மா அப்படித்தான் செய்வோம். சீரகம் தேங்காய் பூவோட தான் சின்ன சீரகத்தையும் வெங்காயத்தையும் ஒரு இடத்துல போட்டு வைப்பா ஒரு பாத்திரத்தில். கடைசியாக லாஸ்ட்டாக இப்போ வர வைக்கிறேன்னு சொன்னால் கடைசியாக தண்ணி போடும். அந்த நேரம் அப்படி போடுவோம். பாருங்க எப்படி வருதுண்டு. வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை கூட போடுவோம், கிடக்கிற முழுக்க போடுவோம். வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் கூட அவியக்கூடாது வர செய்கிற நேரங்களில். அரை அவியல் மாதிரி இருந்தால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு எல்லாம் காணுமாண்டு காணும். பாருங்க எப்படி இருக்கு வர. இனி என்ன செய்ய வேணுமெண்டா, கூனியை போடுவோம். இந்த இருக்கு கூனி, கூனி கருவாடு. கூனி போடாமலே நீங்கள் செய்யலாம். இப்போ ஃப்ரைடேஸ்ன்னா வெஜிடேரியன் ஆட்கள் வந்து கூனி போடாமல் செய்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வித்தியாசமான ஒரு வரையாக இருக்கும். கூட தேங்காய் பூ போட்டு செய்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். பாருங்க எப்படி வருதுண்டு. இப்படி வர நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க ஒரு நாள். பாருங்க எப்படி தாளிக்காமல் செய்தீங்கன்னா சரி. இப்படி பாருங்க, அவ்வளோ எதுவுமே இல்லை. வந்து பாருங்க உள்ளியெல்லாம் சேர்ந்துருக்கு. நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் லாஸ்ட்டாக வந்து சிலது நான் மறந்துடுவேன் சொல்கிறதுக்கு, கடைசியாக தான் யோசிக்கிறேன் நான். சாரி. இது வந்து இனி தேசிக்காய் புளி, தேசிக்காய் புளி அப்படி ஊற்றலாம்.
இந்த விதைகள் எடுப்போம். கடிப்பட்ட ஒரு கைப்பு தன்மையாக இருக்கும். விதைகள் எடுத்து விட்டாச்சு பாருங்க. கொஞ்சம் லேட்டாக லேட்டாக ஒட்டுப்பட்டுரும். பருப்பு தானே வரையாக இருக்கிறபடியா. பருப்பு வர முடிஞ்சு. தேசிக்காய் எல்லாம் போட்டு கருவேப்பிலையும் போட்டால் சரி. கருவேப்பிலாம் கூட டேஸ்ட்டு கொடுக்குறேன். கருவேப்பிலையும் போட்டு முடிஞ்சு. சுவையான கிராமிய பருப்பு கறி பாருங்க, எப்படி கிராமிய பருப்பு கறி உங்களுக்கு வந்து. ஓகே, இனி நாங்கள் டேஸ்ட் பண்ணுவோம், பிளேட் பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா சமையல்களையும் கிராமிய சமையல் சமைத்து விட்டேன். பாருங்கோ என்ன மாதிரி என்று. மீன் குழம்பு பாருங்கோ. மீன் குழம்புன்னு உங்களுக்கு சொன்னேன் நான், மிளகு தண்ணி என்று. சரக்கு தண்ணி மாதிரி தான் மிளகு தண்ணி. நிறைய மிளகு தண்ணி செய்துட்டேன். இது வந்து பருப்பு வர கூனி போட்டு பருப்பு வர. இது வந்து தக்காளி பழம் மல்லித்தழையும் போட்டு சம்பல், சம்பல்னு சலாட், அதுவும் ரைஸும். இது இப்போ நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கோ கிராமிய சாப்பாடுங்க. பருப்பு வர நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கனாலத்துக்கு பிறகு ஞாபகம் வந்தது. நீங்கள் எப்போதே இதை செய்து பார்த்தா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது வர. இதுதான் டுடே சமையல். எங்களோட டுடே சமையல் மிளகு தண்ணி குழம்பு, மற்றது வர பருப்பு வர கூனி போட்டு, மற்றது சலாட். இதுதான் டுடே சமையல். அதோட ரைஸ் பாருங்க. நான் என்ன செய்ய இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். மீனை கட்டி சமைச்சதுக்கும் ஒரு இது மீனிங் இருக்கிற தனி வேணும். நான் சாப்பிட போகிறேன். எப்படின்னு பாருங்க. பருப்பு வர தக்காளி பழம் செலுத்தியும் சேர்ப்போம். இதோட மிக்ஸ் பண்ணுவோம். டெலிசியஸ். மீன் எடுத்து சாப்பிடுவோம். நல்ல மீன் அது பம்பனம். பாருங்க, கூட்டுகள் எல்லாம் பொம்பனை மீன் பாருங்க. இதோட சேர்த்து சாப்பிடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மிளகு தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பருப்பும் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சலாட் பெஸ்ட் சலாட். இது வந்து தக்காளி பழமும் மல்லியும் ரெட் ஓனியனும் சேர்ந்து போட்டுறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங் everyone. May God bless you. யாராவது இந்த சேனலை பார்க்காம இருந்தால் முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பார்த்தா எனக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். God bless you. Bye bye.